ஏன் அரேபியர்கள் இந்தியாவின் மீது அல்லது சிந்து பகுதியின் மீது படையெடுத்தாங்க அப்படிங்கிற கதையை பார்ப்போமா? பாக்தாத்தோட காலிஃபா பேர் வந்து அல் வாலித், ஈராக்கோட கவர்னர் பேர் வந்து அல் ஹஜிஜ். இவங்க ரெண்டு பேரும் புதுசாக பதவி ஏற்றதுனால இவங்களுக்காக இலங்கை மன்னர் ஒரு பரிசு பொருளை கொடுத்து அனுப்புகிறாரு கப்பலில். அந்த கப்பல் வந்து சிந்து பகுதியோட கடற்கரை பகுதிகளில் கொள்ளையடிக்கப்படுது. சிந்துவோட ஆட்சியாளர் பேர் தாகிர். இப்போ இந்த ஈராக் கவர்னர் அல் ஹஜாஜ் என்ன பண்ணுறாருன்னா தாகிருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. உங்கள் பகுதியில் தான் எங்களுக்கு வந்து பரிசு பொருள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டுச்சு, அதுக்கு ஈடான பணத்தை நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு. உடனே தாகிர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். உடனே நம்ம ஈராக்கோட கவர்னர் அல் ஹஜாஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா முதல்ல உபைதுல்லா அப்படிங்கிற ஒருத்தர் அனுப்புகிறார், அவர் தோற்கடிக்கப்படுகிறார். ஃபுடைல் அப்படிங்கிற ஒருத்தர் அனுப்புகிறார், அவரையும் தோற்கடிச்சிட்டாரு தாகிர். மூணாவதாக முகமது பின் காசிம் வர்றாரு. இந்த முகமது பின் காசிம் வந்து தபேல் கோட்டையோட ஒரு காவலாளி கிட்ட லஞ்சம் கொடுத்து அந்த கோட்டைக்குள்ளே புகுறாரு. கடைசியாக தாகிரும் தோற்கடிக்கப்படுறார். ஏன் வந்து மற்றவங்களோட பேர் ஞாபகம் இல்லை, முகமது பின் காசிமோட பேர் மட்டும் ஞாபகம் இருக்குது அப்படின்னா அவர் தான் முதன் முதலாக தாகிரை எதிர்த்து வெற்றி பெற்றவர். அது அதனால தான் இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் அப்படின்னு முகமது பின் காசிமோட பெயரை சொல்கிறோம். நன்றி.